உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரி இன பெருங்கூட்டு பெருவர்க்க மயிலை கிடேரி கன்றுங்க. இந்த கிடேரி கன்று வயது பார்த்திங்கன்னா 13 மாதம் ஆகிறதுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு கைப்பூச்சிகளும் கிடையாதுங்க. நல்ல ஒரு பெருங்கூட்டு பெருவர்க்கத்தின் வழிங்க. நல்ல ஒரு தரம். இந்த கிடேரி பார்த்திங்கன்னா எந்த ஒரு மிரளும் தன்மை எதுவும் கிடையாதுங்க. நல்ல அமைதியான குணத்தில் உள்ள கிடேரிங்க. இந்த கிடேரி இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, Nagapattinam மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா 9751583840ங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.